மனைவி கணவனிடம் அதிகம் எதிர்பார்ப்பது அன்பு, கவனிப்பு, அவளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பது. உனது மனைவி உன்னை கவனிப்பதில் ஒரு தாயாக பார்த்துக்கொள். உன்னிடம் அவள் விளையாடும் போது உன்னுடைய சகோதரியாக பார்த்துக்கொள். உன்னை கண்டிப்பதில் உன்னுடைய தகப்பனாக பார்த்துக்கொள். உனது விலா எலும்பில் எடுக்கப்பட்டு உருவாக்கினவள் என்று புரிந்து அவளை நீ அரவணைத்து அன்பு காட்டுவதில் முழு கவனம் செலுத்து. ஏன் என்றால் உனது விலா எலும்பில் எடுத்து உருவானவள். உனது குணம்தானே இருக்கும். உங்களுக்கு ஏன் புரியவில்லை? புரிந்து செயல்பட்டால் வாழ்க்கை அழகாகும். உங்கள் உயிரில் பாதி அவள் என்பதனை உணர்ந்தால் அவள் வேறு ஒருத்தியாக உங்களுக்கு தெரியாது. உன் உணர்வுகளுக்கும் உன் உயிருக்கும் மருந்தாயிருப்பவள்.